Welcome to Sj Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து மனோரஞ்சிதம் மரங்க. இப்போ இது எங்கள் வீட்டில் வெளியே வந்து நாங்கள் வச்சுருக்குறோம். இது வந்து நம்ம கொடி கொடியாக இருக்கிற மாதிரி பிரான்ச் பிரான்ச்சாக அப்படியே போயிடும். இது எப்படி வரும்னா, இங்கே பாருங்கள், கிளை நம்ம ஒடிச்சு ஒடிச்சு விட்டோம்னா இங்கே பாருங்கள், இது தெரியுதுங்களா? இந்த இடம் தெரியுதுங்களா? கொக்கி மாதிரி இருக்குது பாருங்கள், சுருண்டு சுருண்டு இருக்குது இல்லையா? அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா? கொக்கி மாதிரி இருக்குது. இதில் தாங்க ஒவ்வொரு கிளையில தொத்தி தொத்தி என்ன ஆகும், நம்ம கொடிகள் எப்படி போகுது அது போல் இது வந்து என்ன பண்ணும், பிடிச்சிட்டு போகும். இங்கே பாருங்கள், இங்கே கீழே காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்கள். இது வந்து இன்னொரு ஒரு கிளையோட என்ன ஆகும்னா இப்படி மாட்டிக்குங்க. இது போல் தான் பின்னி பின்னி இது போகும். நல்ல நீளமாக இங்கே பாருங்கள், நல்ல நீளமாக இருக்குங்க. இது பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், இந்த கிளையே வந்து எவ்வளோ பெருசாக எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இது போல் தாங்க இது போகும். இப்போ இது வந்து நம்ம ஒரு மரமாக தான் வரும். இது நம்ம வந்து அப்பப்போ இதை வாதைகளை வந்து அப்போ கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டோம்னா இது வந்து நம்ம குட்டையவே ஒரு குட்டி மரமாகவே நம்ம இதை வச்சுக்கலாமுங்க. இப்போ இது எங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து நான் இது போல் வச்சுருக்கேன். இன்னும் இப்போ பூ நிறைய மொட்டுகள் நிறைய இருந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன், விட்டுட்டோங்க. இப்போ இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் திருப்பி இந்த வெயில் இது முடிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா இந்த சமயத்தில் கட் பண்ணால் காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், நல்லா பச்சை பச்சை பச்சைன்னு இருக்குது இந்த வெயில் சமயத்தில். இப்போ இந்த பூக்கள் எல்லாம் பூத்து கொட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம பூ பறிச்சிட்டோம்னா ஓகேங்க. பூ பறிக்காமல் விட்டுருவோமா, விட்டதுக்கப்புறம் அது கலர் வந்து ஒரு எல்லோ கலராக மாறிக்கும். அதுக்கப்புறமா வந்து என்ன ஆகும், காய் வருங்க. இங்கே பாருங்கள், இப்போ இந்த காயை காட்டுறேன். இது எப்படி இருக்குது பாருங்கள், திராட்சை கொத்து மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நான் இந்த பூவை வந்து நான் பறிச்சிட்டேன். சரி, பறிச்சதுக்கப்புறம் தான் சரி உங்களோட ஷேர் பண்ணணும். நிறைய பேர் அந்த மனோரஞ்ச பூ எப்படி இருக்கும் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இது மட்டும் தனியாக ஒரு டீட்டெயில்டாக நம்ம என்னோடய தோட்டம்னு சொல்லிட்டு மொத்தமாக காமிச்சிருப்பேன். ஸோ அதனால் நான் இதை இண்டிவிஜுவலாக காட்டணுன்றதுனால இப்போ இதை காமிக்கிறேங்க. இது பாருங்கள், திராட்சை கொத்து மாதிரி இந்த காய் இருக்குது. இப்போ இந்த காய் வந்து எல்லோ கலராக பழுத்து அதுவே கொட்டும். அதுவே கொட்டுமா? இப்போ அதுலேருந்து நாற்றுக்கள் வந்து தான் நான் தனியாக ப்ரொபகேஷன் பண்ணி வச்சுருக்கேங்க. சிலருக்கு நான் அந்த செடியும் கேட்டவங்களுக்கும் நான் கொடுத்துருக்குறேன். நான் இப்போ இதனுடைய பூக்கள்லாம் வந்து சின்ன மொட்டாக இருக்கும்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு இந்த லீஃப் விலக்கி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது போல் தான் இருக்குங்க. இது வந்து நல்லா ப்ராடாக விரிஞ்சு வரும். இது போல் நிறைய இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த க்ரீன் க்ரீனாக இருக்கிறதுனால இதில் உங்களுக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், இது போல் தான். இது வந்து கீழே பார்த்த மாதிரி தலைகீழாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த பூவு. இப்போ இதுலேயும் பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதாங்க இதனோட இது இப்படி இருக்கும். வாங்க, இதை விட குட்டியாக இருக்கிறதெல்லாம் இங்கே பாருங்கள்.
ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மொட்டுக்கள் சின்ன சின்னதாக இருக்கிறது. இது இந்த பூக்கள் நான் பூத்ததை பறிச்சிருக்கேன், அதையும் காட்டுறேன், பழுத்ததையும் காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், இந்த கீழெல்லாம் விழுந்திருக்கும் பாருங்கள். இந்த பூக்கள்லாம் வந்து காஞ்சி போய் கீழே கொட்டியிருக்கு பார்த்தீங்களா? அதனுடைய காய் பாருங்கள். இந்த காய் வந்து இது போல் மாறிடுங்க. இது போல் மாறி கீழே விழுந்துருது. இப்போ நான் இதை அப்படியே விட்டுருவேன். இது அப்படியே காஞ்சி போயிடும். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் தனியாக பதிவு மாதிரி போட்டு வைப்பேங்க. பாருங்கள், இது எப்படி காஞ்சிருக்குது. இதுக்குள்ளார வந்து நம்ம பேரிச்சம்பழம் இருக்கும் பார்த்தீங்களா, அது போல் இருக்குங்க கொட்டை. இப்போ அந்த கொட்டையை எடுத்து தான் நம்ம என்ன பண்ணுவோம், பதியம் போட்டு அந்த நாற்று முளைச்சதுக்கப்புறம் நான் எடுத்து கவரில் வைப்பேங்க. பாருங்கள், நான் பறிச்சுட்டு வந்து வச்ச பூக்கள் எவ்வளோ இருக்குதுன்னுட்டு. இப்போ இதுதாங்க மனோரஞ்சித பூ வந்து நல்லா உங்களுக்கு க்ரீனிஷாகவே இருக்குது. அது ஒரு நம்ம என்ன சொல், நல்ல ஒரு பச்சை இலையில சுண்ணாம்பு தடவுனா எப்படி இருக்கும், அது ஒரு க்ரீன் கலராக வரும் பார்த்தீங்களா, அந்த க்ரீன் மாதிரி இருக்குங்க. இதுதான் நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது போல் தான் இப்படி தொங்குற இப்படி இருக்குங்க, கொடை மாதிரி இப்படி இருக்கும். இது நல்லா மெச்சூர்டான இது வந்து இது போல் தான் ப்ராடாக இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொரு பூக்களுமே எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதே வந்து இது பழுத்துட்டதுனால இது எல்லோ கலராக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இது வந்து நம்மளுடைய வாசனை திரவியமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நிறைய இதுக்கு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க, ஃப்ராக்ரன்ஸுக்கு. அடுத்த வந்து இது நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு கூட நம்ம ஃப்ராக்ரன்ஸ் போட்டுக்கலாம். நிறைய இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்கங்க இது. ஸோ கலர் வந்து எல்லோ கலராக மாறினதுக்கு அப்புறம் தான் இது என்ன ஆகும், நம்ம பறிக்காம விட்டுட்டோம்னா இதை கொட்டிட்டு அந்த செடியிலேயே நான் காய் காமிச்சேன் இல்லைங்களா, அது போல் காயாக மாறிக்குங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் இவ்வளோ பூ வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த இதுதான் வந்து நான் சொன்னேன் இல்லையா, மனோரஞ்சிதோட சீடு வந்து இங்கே காமிச்சிருப்பேன். திராட்சை மாதிரி கொத்து கொத்தாக இருந்தது இல்லையா, அது காயும் வந்து நம்ம பழுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு காமிச்சிருப்பேன். இப்போ அதே தான் வந்து நான் இந்த இடத்துல வந்து மாட்டுச்சாண உரம் இதெல்லாம் கொஞ்சம் போட்டு பதப்படுத்தி வச்சுருப்பேன். இந்த இடத்துல நான் என்ன பண்ணிவிடுவேன், மண் அப்படியே களைச்சி விட்டுட்டு இந்த சீட்ஸுங்களை வந்து போட்டு விட்டுருவேங்க. இப்போ அதுலேருந்து முளைச்சது தான் இங்கே பாருங்கள், நாற்றுக்கு வந்து எப்படி இருக்குது, முளைச்சிருக்குது பாருங்கள். இது பக்கத்தில் கொஞ்சம் செடிங்க, இந்த செடியெல்லாம் கொஞ்சம் அழகு குரோட்டன்ஸ். இது வந்து காணா வாழன் செடி. இதை வந்து நான் இது நிழலுக்குள்ள கொஞ்சம் கீழே போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். நாற்று தெரியுதுங்களா? கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது இல்லையா, ஒன்று ஒன்று கொஞ்சம் பெருசு. இது போல் தாங்க நான் வந்து நாற்று ரெடி பண்ணி நான் வந்து க்ரோ பேக்கில் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் க்ரோ பேக்கில் போட்டு வச்சு வளர்த்திருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மனோரஞ்சிதை பற்றி நான் இண்டிவிஜுவலாக போடணுன்றதுனால தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.